Welcome to all in one zone. உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி இருக்கா மற்றும் நரம்பு வீக்னஸ் இருக்கா மற்றும் முகத்தில் சுருக்கம் இருக்கிறதா? அதை போவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க, அதை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டே வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி நோய் மற்றும் நரம்பு வீக்னஸ், நரம்பு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் நீங்கும். சிலருக்கு நாற்பது வயதிலே வந்து சுருக்கம் ஏற்படும் முகத்தில். அப்போ அந்த முகத்தில் இருக்க சுருக்கம் போவதற்கு வந்து நம்ம என்ன செய்ய வேண்டும்னா, பப்பாளி பழத்தை நல்லா கூழாக மைய மசிச்சுக்கோங்க. அதில் பால் விட்டு முகத்தில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வாரா வாரம் செஞ்சுக்கிட்டே வாங்க. முகம் வந்து அழகு பெறும். முகத்தில் உள்ள சுருக்கங்கள் நீங்கி முகம் பொலிவு பெறும். முகத்தில் தேவையற்ற தழும்புகள் மற்றும் பிம்பிள்ஸ் மற்றும் கருப்பு தழும்புகள் எல்லாம் நீங்கிவிடும். வீடியோகள்.